அமைச்சர் KN Nehru இந்த செய்தி தமிழ் செய்தி ஊடகங்களில் கூட வராததுக்கு முன்ன உடனடியாக பதபதச்சு நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோம் அப்படின்னு அறிக்கை விடுறாரு.
ம். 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 ம்.
180 நியமனத்தில் இவ்வளோ பணம்னா இன்னும் மற்ற இந்த 2000க்கு மேற்பட்டவர்கள் நியமனத்தில் இதில் எவ்வளோ பேர் வந்து இவங்க பணம் வாங்கிட்டு சேர்த்துருக்காங்க.
ம். ம்.
ஒரு புகார் வந்திருக்கு, அந்த புகாரை பதிவு பண்ணுங்கன்னு சொல்றாரு.
ம். ம்.
இவங்க சட்டப்படி தானே புகார் தந்திருக்காங்க, சட்டப்படி தானே பதிவு பண்ண சொல்கிறோம்.
ம். ம்.
அதை வந்து நேரடியாக நாங்கள் போய் இடியோ இல்லை வேற யாரோ சிபிஐ கிட்ட போய் வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியே, உங்களுடைய தலைமையில் இருக்கிற உங்கள் ஆட்சியில் இருக்கின்ற உங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிற காவல்துறையை தானே புகாரை பதிவு செய்து விசாரணை செய்ய சொல்கிறோம். அதில் ஏன் உங்களுக்கு பிரச்சனை? தப்பே செய்யலைன்னா, அதில் முறைகேடு நடக்கலைன்னா, இவங்க கொள்ளடிக்கலைன்னா, நேருவினுடைய உறவினர்களும் பினாமிகளும் இன்னும் சொல்ல போனால் அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர் சம்பந்தப்பட்டவங்களும் பணத்தை வாங்கலைன்னா ஏன் பயப்படுறாங்க? இந்த நியமனம் வந்து முறையாக நடக்கலை, அதுக்கு இவங்க ஒரு 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் அவங்க அந்த நியமனத்துக்காக அவங்க வாங்கியிருக்காங்க.
ம்.
அந்த வாங்கினதனுடைய எவிடன்ஸு வந்து நாங்கள் இந்த ஆய்வு போக சொல்ல கிடைச்சிது.
ம்.
பணப்புழக்கம் வந்து முறைகேடான பணப்புழக்கம் நடந்திருக்கு, மணி லாண்டரிங் நடந்திருக்கு. இந்த புகார் தந்தவுடனே அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த செய்தி ஊடகங்கள், தமிழ் ஊடகங்கள் வெளியிடவே இல்லை.
ம்.
ஆங்கில ஊடகங்கள் ஒன்று ரெண்டு வெளியிட்டு மீடியா மாஃபியாக்கள் இருக்கின்ற அந்த ஆளுங்கட்சி ஆதரவு நிலைப்பாடில் இருக்கிற இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து இதை மறைச்சிட்டாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் செய்தி ஊடகங்கள், தமிழ் செய்தி ஊடகங்கள் இதை வெளியிடாமல் தடுத்துட்டாங்க.
Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு ஆவடி குமார் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சார்? தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்போ ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக பேசும் பொருளாக இருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது குறிப்பிட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு அமைச்சர் மேலே வந்துட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். அது யாருன்னு நம்ம இப்போ எல்லாருக்குமே தெரியும். திரு KN Nehru, உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையை சார்ந்த அவர்கள் வந்து ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வமான ஆணவத்தை அவங்க சப்மிட் பண்ணுறாங்க சார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
இல்லை, நீங்கள் சொன்னது மத்திய அமலாக்கத்துறை வந்து ஒரு லெட்டர் கொடுக்கல, புகார் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
லெட்டர் வேறு, புகார் வேறு.
ம். ம்.
ரெண்டாவது, ஒரு அமைச்சர் மேலே கொடுத்தாங்கன்னு நீங்கள் சொல்கிறது சரியானதா எனக்கு தெரியல.
ம்.
அந்த துறையில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 2513 என்னவோ அந்த 538 பணி நியமனங்கள் முதலமைச்சர் மு.க.
ம். ம். 538 பணி நியமனம். ம்.
ஸ்டாலின் நியமன ஆணையை அவர் கொடுத்தாரு.
ம். ம்.
அந்த நியமனத்தில் ஏறத்தாழ 2 லட்சம் பேர் விண்ணப்பிச்சாங்க.
ம்.
1 லட்சத்து 1.25 லட்சம் நியர் அபவுட் கலந்துக்கிட்டாங்க.
ம். ம்.
அதில் இந்த 253 பேர் இவங்க தேர்ந்தெடுத்து பணி ஆணை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதில் ஒரு ஆள் நியமனத்துக்கு அல்லது அவங்களுக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு இவங்க, அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கத்துறையில் இருக்கிற இன்ஜினியர், பில்டிங் இன்ஸ்பெக்டர், இது மாதிரி சானிட்டரி இன்ஸ்பெக்டர், இது மாதிரி ஒரு அந்த மேலாண்மை நிர்வாகிகள் நியமனத்திற்காக இன்ஜினியர்களை தேர்ந்தெடுத்ததில் இந்த தேர்வு நடத்தி தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
இதில் அவங்க வந்து இவங்க நியமன ஆணை பெற்றவர்களில் 150 பேர்
ம்.
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவினுடைய தம்பி KN ரவிச்சந்திரனுடைய வீடு மற்றும் நிறுவனங்களில் வேற வழக்கில் சோதனை பண்ண சொல்ல அங்கே இந்த நியமனத்தை வந்து இவங்க அந்த தேர்வு நடக்கிறதுக்கு முன்னையே அந்த நியமனத்திற்கு ஆட்களை தேர்ந்தெடுத்து ஒரு பட்டியல் அவங்க தயார் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
அந்த பட்டியலில் உள்ளவங்க இந்த நியமனத்தில் வந்திருக்காங்க.
ம். ம்.
அதனால் அவங்களுக்கு வந்து இந்த நியமனம் வந்து முறையாக நடக்கலை. அதுக்கு இவங்க ஒரு 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் அவங்க அந்த நியமனத்துக்காக அவங்க வாங்கியிருக்காங்க.
ம்.
அந்த வாங்கினதனுடைய எவிடன்ஸு வந்து நாங்கள் இந்த ஆய்வு போக சொல்ல கிடைச்சிது.
ம். இடி ரைடு பண்ணும்போது கிடைச்சிருக்கு.
இந்த KN Ravichandran மேலே வேற ஒரு வழக்கில் அவங்க அங்கே ரெய்டு பண்ணோம்.
ம்.
அந்த நேரத்தில் இது கிடைச்சிது.
ம். ம்.
இது கிடைச்சதில் மட்டும் இல்லாமல் அவங்க யார் யார்கிட்ட என்னென்ன பணம் கொடுத்தாங்க, அதை யார் வங்கி கணக்கு கொண்டு வந்தாங்க, அந்த பணம் அவாலா பணமாக எப்படி மாற்றப்பட்டது.
ம். ம்.
ஏன்னா அவாலா பணத்தை வந்து கண்காணிக்க வேண்டிய, அதை தடுக்க வேண்டிய கடமை மத்திய இடிக்கு இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் இந்த இடி என்ன சொல்கிறாங்க, இதுக்கு இந்த பணப்புழக்கம் வந்து முறைகேடான பணப்புழக்கம் நடந்திருக்கு, மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு.
ம்.
அதனால் இது சம்பந்தமாக இந்த ஆதாரங்கள் இருக்குது. அதுக்கு 235 பக்கமும் என்னவோ அவங்க ஆவணங்களோட நாங்கள் அந்த எடுத்ததனுடைய ஒரு பகுதி முழுசாக தரல, ஒரு பகுதி ஆவணங்களோட இந்த புகாரை நாங்கள் தர்றோம்.
ம். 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 ம்.
இதை நீங்கள் பதிவு பண்ணி விசாரணை பண்ணி அது சரியா தப்பான்னு சொல்லுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபிக்கு புகார் தந்திருக்காங்க.
ம். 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 ம்.
பொதுவாகவே ஒரு புகார் தந்தாலும், யார் புகார் தந்தாலும் அதை வந்து போலீஸ் வந்து பதிவு செஞ்சு அது சரியா தவறாக இருந்தால் கூட தவறுன்னு அதுக்கப்புறம் அவங்க முடிவெடுக்கலாமே தவிர ஒரு புகாரை வந்து பதிவு பண்ணாமல் இருக்க முடியாது.
ம். ம். ம், ம். ம்.
யாரோ ஒருத்தர் ஒரு சம்பந்தம் இல்லாதவங்களா கூட இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு புகார்னு தந்தால் அந்த புகாரினுடைய உண்மைத்தன்மை என்னன்றது போலீஸ் விசாரித்து அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்தில்
ம். சப்மிட் பண்ணுவாங்க.
சப்மிட் பண்ண போகிறாங்க.
ம்.
நீதிமன்றம் தான் அதை முடிவெடுக்க போகுது.
ம், ம்.
இப்போ இவங்க வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த புகார் தந்த உடனே அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த செய்தி ஊடகங்கள், தமிழ் ஊடகங்கள் வெளியிடவே இல்லை.
ம். ம்.
ஆங்கில ஊடகங்கள் ஒன்று ரெண்டு வெளியிட்டது.
ம். ம், ம்.
அப்போவே இந்த புகாரை மறைப்பதற்கு இந்த மீடியா மாஃபியாக்கள் இருக்கின்ற இந்த ஆளுங்கட்சி ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து இதை மறைச்சிட்டாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் செய்தி ஊடகங்கள், தமிழ் செய்தி ஊடகங்கள் இதை வெளியிடாமல் தடுத்துட்டாங்க.
ம், ம்.
இந்த நேரத்தில் இதில் வந்து இதுதான் தமிழ்நாடு அரசாங்கம் இதில் இந்த முறைகேடுகள் உண்மையாக இருக்கும்.
ம்.
இந்த கொள்ளை நடந்தது 150 நியமனத்தில் இவ்வளோ பணம்னா இன்னும் மற்ற இந்த 2000க்கு மேற்பட்டவர்கள் நியமனத்தில் இதில் எவ்வளோ பேர் வந்து இவங்க பணம் வாங்கிட்டு சேர்த்துருக்காங்க.
ம், ம். ம். ம்.
முறையாக தேர்வு எழுதி அந்த தேர்வு எழுதுன 1.5 லட்சம் பேர், 1.25 லட்சம் பேரில் முறையானவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை இவங்க வந்து பணம் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு நியமனம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அப்போது இந்த கண் துடைப்புக்காக இந்த தேர்வு நடத்திருக்காங்க. இந்த தேர்வில் வந்து படிச்சுட்டு உண்மையான உணர்வோட தேர்வு எழுதினவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறதுன்றதுனால அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இந்த செய்தி வந்த உடனே இதை வந்து உடனடியாக டிஜிபி வந்து பொறுப்பு டிஜிபி வந்து அதை வழக்கை பதிவு செய்ய சொல்லி அதை விசாரணைக்கு நடவடிக்கைக்கு அதை
ம். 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 ம்.
ஏற்பாடு செய்யணும். அதை விட்டுட்டு இதை பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தக்கூடாதுன்னு சொல்லி அவர் அறிக்கை விட்டார்.
ம். ம், ம்.
இதுக்கு இடையில இதில் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ட்டு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru உடனே ஒரு மறுப்பு அறிவிக்கை கொடுக்குறார்.
ம். ம். ம், ம். ஆமா.
பொதுவாக நேரு வந்து கடந்த காலத்தில் அவருடைய செயல்பாடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
சென்னை மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளர்கள்லாம் போராட்டம் நடத்துனாங்க.
ம். ஆமா.
ஏறத்தாழ ஒரு மாதம் 15 நாள் 20 நாள் ரோட்டில் கிடந்தாங்க.
ம்.
அவங்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள், அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்பட எல்லாரும் வந்து அவங்கள பார்த்து அவங்கள வந்து ஆறுதல் சொன்னாங்க, ஆதரவு தந்தாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அந்த துறை அமைச்சராக இருந்த நேரு அதை பற்றி கவலையே படலை.
ம்.
அது அவருக்கு நடந்ததான்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவர் எந்த செய்தியும் சொல்லலை, அதை பொருட்படுத்தவே இல்லை.
ம். ம்.
ஆக துப்புரவு தொழிலாளர்கள் கொரோனா காலத்திலிருந்து இங்கே இருக்கிற மலத்தை அள்ளி இங்கே இருக்கிற கழிவு நீர்களை சுத்தப்படுத்தி நம்ம எல்லாம் பாதுகாத்த அந்த தொழிலாளர்கள் போராட்டம் நடத்த சொல்லக்கூட அவங்கள பற்றி கவலைப்படாத, அதை பற்றி பொருட்படுத்தாத
ம். ம். ம்.
அமைச்சர் KN Nehru இந்த செய்தி தமிழ் செய்தி ஊடகங்கள்ல கூட வராததுக்கு முன்ன உடனடியாக பதபதச்சு நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோம் அப்படின்னு அறிக்கை விடுறாரு.
ம். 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 இங்க ஒரு இடத்துல அவரு இன்னைக்கு கூட ரீசெண்டா ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க திமுக ஆட்சி நாங்க நல்லா பண்ணிட்டு இருக்கோம், எங்க மேல காழ்ப்புணர்ச்சி விட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
நீங்க நீங்க அதுதான் அவர் நேரு வந்து சட்டப்படி எதிர்கொள்ளணுன்றாரு.
ம்.
இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அதுதான் சொன்னார்.
ம். ம்.
சட்டப்படி அந்த ஒரு புகார் வந்திருக்கு, அந்த புகாரை பதிவு பண்ணுங்கன்னு சொல்றாரு.
ம். ம்.
இவங்க சட்டப்படி தானே புகார் தந்திருக்காங்க, சட்டப்படி தானே பதிவு பண்ண சொல்றோம்.
ம். ம்.
அதை வந்து நேரடியாக நாங்கள் போய் இடியோ இல்லை வேற யாரோ சிபிஐ கிட்ட போய் வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியே, உங்கள் போலீஸ் தானே, அந்த போலீஸ் துறை அமைச்சர் அது பொறுப்பு மு.க.
ம்.
ஸ்டாலின் தானே, அவருடைய நிர்வாகத்தில் இருக்கிற அமைப்பை தானே நாங்கள் புகார் வந்திருக்கு அதை பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் உடனே அவரை கைது பண்ணுங்க, அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு நாங்கள் கேட்கவே இல்லையே.
ம். ம்.
ஒரு எதிர்கட்சியாக இந்த புகார் வந்திருக்கு, அந்த புகாரை நீங்கள் பதிவு செய்யுங்க, அதை விசாரணை பண்ணுங்க, நீங்களே விசாரணை பண்ணி அதில் வந்து அவங்க கொடுத்த ஆதாரங்கள் அப்போ பொய்யா தந்திருக்காங்களா, அவங்க ஆதாரம் அவங்கள உற்பத்தி பண்ணியிருக்காங்களா, அவங்க ஏமாத்துறாங்களா, இல்லை நீங்கள் வந்து கொள்ளடிச்சது உண்மையா, அதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். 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 ம்.
அதை வந்து நீங்கள் யாருமே இவங்க வந்து முடிவெடுக்க போகிறதில்ல, அதை வந்து நீதிமன்றத்துக்கு தான் அனுப்ப போகிறீங்க.
ம்.
நீதிமன்றத்தில் அதை விசாரணை பண்ணி எது சரியாக அதை சொல்லிட்டு போகிறாங்க.
ம்.
நீங்கள் யோகியமான ஆட்சி நடத்தணும்னு நீதிமன்றம் சொல்ல போகுது. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் சட்டப்படி அதை வந்து பதிவு செய்ய வேண்டியது உங்கள் கடமை. யாரோ ஒருத்தர் ஒரு புகார் போல் காவல் நிலையத்தில் தந்தாவே அந்த புகார் பதிவு செய்யத்தான் வேணும். அது போலீஸினுடைய டியூட்டி. அந்த டியூட்டியை செய்ய விடாமல் நீங்கள் ஏன் தடுக்கிறீங்கன்னு தான் எங்களுடைய கேள்வி.
ம். ம்.
நீங்கள் தப்பு செஞ்சீங்க செய்யலைன்றதை கூட நான் ஆர்குமெண்ட்டுக்கு வரல. புகார் தந்தால் பதிவு பண்ணீங்களா பண்ண மாட்டீங்களா? அவங்க கொடுத்தாங்க, அதை பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்க போகிறது நீங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சியோடு செய்யுது.
ம். ஆ.
மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சியோடு செய்யணும், விசாரணை பண்ணி உங்களை தானே விசாரணை பண்ண சொல்கிறோம். உங்களுடைய தலைமையில் இருக்கிற, உங்கள் ஆட்சியில் இருக்கின்ற உங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிற காவல்துறையை தானே புகாரை பதிவு செய்து விசாரணை செய்ய சொல்கிறோம். அதில் ஏன் உங்களுக்கு பிரச்சனை? வேற யாரோ மத்திய அரசினுடைய நிறுவனம் வந்து விசாரணை பண்ணால், இடி நானே விசாரணை பண்ண போகிறேன்னு சொன்னால், இல்லை சிபிஐ விசாரணை யாராவது கோரிக்கை வச்சுருந்தாங்கன்னா அது நீங்கள் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிறதுல கூட ஓரளவுக்கு நியாயம் இருக்கிறதா எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஆனால் உங்களுடைய தலைமையில் இருக்கின்ற, உங்களுடைய ஆட்சியின் நிர்வாகத்தில் இருக்கின்ற போலீஸை விட்டு தான் நாங்கள் விசாரணை பண்ண சொல்கிறோம்.
ம். ம்.
அந்த போலீஸ் ஏன் புகாரை பதிவு செய்வதற்கு கூட பயப்படுறீங்க? நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போன்றீங்க. நான் சட்டப்படி தானே இன்னைக்கு எடுக்க சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க.
ம். ம்.
சட்டத்துக்கு புறம்பா ஒன்றும் சொல்லியே. நீங்கள் ஒரு இடத்துல வந்து போலீஸ் வந்து காவல்துறையின் நடவடிக்கை எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஒரு இடத்துல போய் ஒரு குற்ற சம்பவம் நடந்ததுன்னா அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட ஒருத்தரை கைது செய்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு எவிடன்ஸுக்கு அவங்க வந்து அதனுடைய உண்மைத்தன்மையை பார்க்கறதுக்கு ஆவணங்களை அவங்க வந்து சீஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ ஆவணங்களை சீஸ் பண்ண போய் சொல்லி விசாரணை பண்ண சொல்ல அந்த குற்றவாளி வேற இதுக்கு முன்ன இதை வேற சம்பவங்கள் செஞ்சிருந்தா அப்போ அந்த அதில் வந்து வெளிப்படும். வெளிப்பட்ட உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போது அரும்பாக்கத்தில் இந்த சம்பவம் நடந்ததுன்னா அரும்பாக்கத்தில் விசாரணை பண்ணுறாங்கன்னா அரியலூரில் ஏற்கனவே வேற ஒரு குற்றம் நடந்து நடந்து இருந்தால் அந்த அதுக்குரிய ஆவணங்கள் இவங்ககிட்ட கிடைச்சதுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இதை எடுத்து அங்கே அரியலூர் காவல் நிலையத்துக்கு இது மாதிரி சம்பவம் நடந்தது, இந்த இவன் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கான், இந்த எவிடன்ஸ்லாம் இங்கே இருக்குது, அவன் ஒத்துக்கிட்டான், இது நடவடிக்கை எடுங்க, இந்த புகாரை பதிவு பண்ணி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
கேஸ் வேற இருந்தா. ம். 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 இருக்குன்னு சொல்லுவாங்க. ம். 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 ம்.
அதை தானே இடி செஞ்சிருக்கு.
ம். ம்.
இப்போ இது எப்படி பழிவாங்கன்னு சொல்றீங்க? அவங்க ஆவணங்கள்லாம் எடுத்து அதை வந்து தமிழ்நாடு போலீஸ், அதுவும் ஸ்டாலின் தலைமையில் இறங்குற போலீஸை விசாரணை பண்ண சொல்லுங்க கொடுத்ததை இவங்க வந்து தப்பே செய்யலைன்னா, அதில் முறைகேடு நடக்கலைன்னா, இவங்க கொள்ளடிக்கலைன்னா, நேருவினுடைய உறவினர்களும் பினாமிகளும் என்ன சொல்ல போனால் அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர் சம்பந்தப்பட்டவங்களும் பணத்தை வாங்கலைன்னா ஏன் பயப்படுறாங்க?
ம்.
நேரு ஏன்
ஒருவேளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம் இருக்குமோ? இல்ல எல்லா விஷயம் வெளில தெரிஞ்சிரும்ன்ற பயம்.
அரெஸ்ட் பண்ணுனா கூட தமிழ்நாடு காவல்துறை தானே அரெஸ்ட் பண்ணும்.
அதான் விசாரணைக்கு அப்புறம்.
அதான் சரி, அப்போ தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும்.
ம்.
நீங்கள் உங்கள் போலீஸ் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா, உங்கள் போலீஸ் விசாரணை பண்ணாவே நீங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணிருவாங்கன்ற பயம் இருந்ததுன்னா அப்போ குற்றம் செஞ்சிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். போலீஸ் வந்து இப்போ சிபிஐயோ இல்லை வேறு ஏதாவதுன்னா கூட அவங்க பழி வாங்கிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
நீங்கள் தமிழ்நாடு போலீஸ் எப்படி குற்றம் இல்லாதப்போ அரெஸ்ட் பண்ணுமா? அவங்க விசாரணை பண்ணி நீதிமன்றத்தில் தானே தர சொல்கிறாங்க.
ம்.
அது அந்த வழக்கை பதிவு பண்ண சொல்கிறாங்க. ஒரு குற்றம் நடந்தது, இந்த குற்றத்துக்கு இந்த ஆதாரம் இருக்குது, இந்த குற்றம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த குற்றம் நடந்தால் விசாரிக்க வேண்டியது போலீஸினுடைய கடமை. அந்த கடமையை அவங்க செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க செய்ய மறுத்தாங்கன்னா இவங்க தேவையில்லாத பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு இவங்க பயந்துக்கிட்டு இதை காலந்தாளத்தில் நினைச்சாங்கன்னா, நான் என்னுடைய அரசியல் பார்வையில் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம். ம்.
அடுத்து என்ன பண்ணுவாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க.
ம். ம்.
நீதிமன்றத்துக்கு போனால் தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி கிட்ட புகார் தந்து வழக்கு பதிவு பண்ணல, அதனால மத்திய போலீஸ் விசாரிக்கணும்னு சிபிஐ விசாரணை கேட்க போகிறாங்க.
ம். ம். ம்.
இவங்க வந்து இன்னும் சிக்கல்ல இருந்து மீள்றதை விட இவங்க இன்னும் அதிகமான சிக்கலை உருவாக்கிட்டு யோகியன் நான் வந்து திராவிட மாடல் ஆட்சி இதை அதை செஞ்சது இதை செஞ்சதுன்னு கதை விட்டு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை இன்னும் தொடர்ந்து செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு.
ம்.
888 கோடி மட்டும் இல்லை, இது 150க்கு தான் 888 கோடி. இந்த 2000க்கு மேற்பட்ட நியமனங்களில் மிக பெரும் பகுதி இது போல பலர் அமைச்சர்கள் அல்லது முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்லது முதலமைச்சருடைய அலுவலகத்தை சார்ந்தவர்கள் இது போல செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் பரவலாக இன்னைக்கு மக்களால் பேசப்படுது.
ம். ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த பணி நியமனம் பெற்றவர்கள் விட அந்த எழுதின ஏறத்தாழ 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பொறியாளர்கள், இன்ஜினியர்கள் அவங்க படித்து ஒரு நியாயமான தேர்வு எழுதி நியாயமாக வெற்றி பெற்று திறமைக்காக வேலை கிடைக்குன்னு காத்திருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வழக்கு போட தயாராகிட்டாங்க.
ம். ம். தயாரா இருக்காங்க. ம். ம்.
அதனால் இந்த அரசு இதில் முறையாக அதை விசாரணை பண்ணி இதை நடவடிக்கை தப்பு செஞ்சதை யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தினாங்கன்னா இவங்க ஓரளவுக்கு அவர் தப்பிக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இல்லை இவங்க இதை வந்து இருக்கிறவங்களாம் மத்திய அரசு பழி வாங்குது, எதிர்கட்சி குறை சொல்லுதுன்னு இதை திசை திருப்ப இதாக நினச்சிக்கிட்டு இவங்க வந்து இன்னும் மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி பயணிக்கிறாங்க.
ரொம்ப தெளிவா மக்களுக்கு சொன்னீங்க சார். தொடர்ந்து இதை பத்தி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.